ஹலோ மக்களே, இன்னைக்கு நாம கேட்க போற கதை எழுத்தாளர் மேகவாணி அவர்களின் அரக்கனின் அன்பினிலே. வாங்க கதை கேட்டு ரசிக்கலாம். அத்தியாயம் பதினேழு. மின் விளக்குகள் அணைந்துவிட்டு இன்வெர்டரின் உதவியால் மீண்டும் உயிர் பெற்றது. என்ன ஆச்சு என நிதர்சனா கேட்க, பவர் கட் என்றவன் தனது ஸ்மார்ட் கை கடிகாரத்தில் மணியை பார்த்தபடி எழ, அப்ப லைட்டெல்லாம் எரியுது என பார்த்தாள். இன்வெர்டர் இருக்கு. ஓ, எவ்வளவு நேரம் தாங்கும்? பவர் கம்மியா யூஸ் பண்ணுனா டூ த்ரீ டேஸ் வரைக்கும் இருக்கும் என்றபடி அவன் அலுவல் அறைக்கு சென்று விட்டான். மூன்று மணி நேரம் கழித்து மீண்டும் தனதறைக்கு வந்தவன் மெல்லிய வெளிச்சத்தில் அமர்ந்து கைக்கட்டை நோண்டிக் கொண்டிருந்தவளைக் கண்டு புருவம் சுருக்கினான். ஏன் லைட் எல்லாம் ஆஃப் பண்ணி வச்சிருக்க? கேட்டபடி விளக்குகளை எரிய விட, வெளியில மழைய பாத்தீங்கல்ல, ரோடு கூட தெரியல, அப்படி மழை. இப்படியே போனா கரண்ட் நாலு நாள் ஆனாலும் திரும்ப வராது. கரண்ட்டை சேவ் பண்ணணும்ல, லைட் ஆஃப் பண்ணுங்க என்றாள். வாட், அப்படியெல்லாம் தொடர்ந்து பவர் கட் ஆகுமா என்ன என குழப்பமாக அவன் கேட்க, வருஷம் வருஷம் டிசம்பர் மாசம் முழுக்க நானும் நிவேவும் மெழுகுவத்தி கூட தான் குடும்பமே நடத்துவோம். எங்க ஏரியாவாண்ட சில நேரம் பத்து நாள் கூட கரண்ட் வராம இருந்திருக்கு. இங்க எப்படின்னு தெரியல. ஆனா நம்ப முடியாது இந்த மழைய, ஒரு காட்டு காட்டிடும் என எச்சரிக்கை விடுத்தாள். இது வேறயா என எரிச்சல் அடைந்தவனுக்கு இதனால் தனது வேலையில் இடையூறு நேருமோ என்ற யோசனையும் எழுந்தது. இணைய சந்திப்பின் வழியேதான் அவனது பணியாளர்களுக்கு வேலைகளை பிரித்து கொடுத்து கொண்டிருக்கிறான். புது புது யுக்திகளை கையாண்டு செயற்கை நுண்ணறிவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லும் அவனது முயற்சிக்கான வேலையை எதற்காகவும் நிறுத்தியதில்லை. எட்டு மணி நேரம் தொடர்ந்தும் மழை நின்ற பாடில்லை. தெருவிலும் மழை நீர் தேங்க ஆரம்பித்தது. ஆகின்யன் அவனுக்கு அழைத்து, சார் நீங்க சேஃப் தானே என கேட்க, ம் என்ன நடக்குது என்றான் யாஷ் பிரஜிதன். சார், வெள்ளம் வரத்துக்கான அறிகுறி இருக்குன்னு சொல்றாங்க சார். இன்னும் மூணு நாலு நாளைக்கு மழை விடாது போல. பவர் எப்ப வரும்னு ஐடியாவே இல்ல சார். உங்ககிட்ட இருக்கிற பேக்கப் வச்சு பேசிக் யூஸ் மட்டும் பண்ணிட்டு மேனேஜ் பண்ணுங்க சார் என்றிட, what the heck என கடுப்படைந்தான். இங்க நெட்வொர்க்கும் எப்ப வேணாலும் போற நிலைமை சார். மழை நின்னுட்டா எல்லாம் நார்மல் ஆகிடும் என்றதில் அழைப்பை துண்டித்தவனின் முகத்தில் கோபம் வழிந்தது. என்ன ஆச்சு யாஷ்? அவன் முகம் பார்த்து நிதர்சனா கேட்க, யாஷ் விவரம் கூறியதும், அவ்வளவுதானா, இதெல்லாம் எனக்கு ஜுஜுபி மேட்டர் என்றவளை முறைத்து வைத்தான். உங்க ரோபோ எல்லாத்துக்கும் லீவ் கொடுத்து விடுங்க, பாவம் கரண்ட் பத்தாம திணற போகுதுங்க என்று நக்கலாக அவள் கூறிட, ஓ காட், என்னால எலிசா இல்லாம இருக்க முடியாது என்றவனை விசித்திரமாக பார்த்தாள். எலிசா என்ன உங்க பொண்டாட்டியா? கல்யாணம் ஆனாலும் அதை கட்டிட்டு அழுதா குட்டி ஆஷோ ரித்தியோ வரமாட்டாங்க, குட்டி எலிசா தான் வருவாங்க என்று வாயை பொத்திக் கொண்டு சிரித்தவளிடம் கடுமை காட்ட இயலாது அவன் இதழ்களும் விரிந்தது.
நக்கல் ஜாஸ்திடி உனக்கு என ஆஸ்வாசமாக கட்டிலில் அமர்ந்தவனிடம், எப்ப பாரு எந்திரன் ரஜினி மாதிரி ரோபோ கூடவே இருக்கீங்களே, உங்களுக்கு போர் அடிக்கலையா என்றாள் கன்னத்தில் கை வைத்து. எதுக்கு போர் அடிக்கணும்? எனக்கு தேவையான வேலையெல்லாம் எலிசா பாத்துடும். என்கிட்ட நான் பேசும்போது பேசும், நான் பேசாதன்னு சொன்னா பேசாது. என்ன பேசணும், எப்படி பேசணும், எதை பேசணும்னு முடிவெடுக்க வேண்டியது நான் மட்டும்தான். எனக்கே எனக்காக உருவாக்க நினைச்சதுதான் இதெல்லாம். அப்புறம் பிசினஸா மாறிடுச்சு. முதன்முறை தன்னை பற்றி நான்கு வரி உதிர்த்திருக்கிறான் என்பதே அவளுக்கு வியப்புதான். நீங்க முதன் முதல்ல கிரியேட் பண்ணது என்னது? அவள் ஆர்வமாக வினவ, என்னோட வாய்ஸ் கண்ட்ரோல்ல நான் சொல்றத கேக்குற ரோபோ கிரியேட் பண்ணணும்னு ஆசை இருந்துச்சு. பட் அது ரோபோவா இருக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்ல. செல்போன் மாதிரி வாட்டர் ஹீட்டர் மாதிரி ஒரு பொருளா இருக்கணும். அந்த பொருள் நான் சொல்றத கேட்கணும். இப்படி முதல் முதல்ல வாய்ஸ் கண்ட்ரோல் வச்சு ஏசி, லைட் இதுல எல்லாம் இன்ஃபியூஸ் பண்ணுனேன். இப்ப நிறைய விளம்பரங்கள் எல்லாம் வருதுல்ல, ஸ்மார்ட் போன், ஸ்மார்ட் லைட், இதுக்கெல்லாம் வாய்ஸ் ரெகக்னைஸ் பண்ற டூல் ஃபைண்ட் அவுட் பண்ணது நான் தான் என்றவனை கண்ணை விரித்து பார்த்தாள். அவ்வளோ பெரிய அறிவாளியா நீ என்றதில் தோளை குலுக்கி கொண்டான். ஆனா அதுக்கெல்லாம் நிறைய படிக்கணும்ல? ம், படிக்கணும். படிச்சுட்டே தான் இருப்பேன். சில நேரம் ரெண்டு மூணு நாள் கூட ரூமை விட்டு வரமாட்டேன். ஆத்தாடி, அம்மா அப்பாலாம் திட்ட மாட்டாங்களா? நான்லாம் படிக்க மட்டும்தான் ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திப்பேன். அதுவும் ரெண்டு மணி நேரத்துக்கு மேல கதவை திறக்கலன்னா நீவே பயந்துடுவான் என்றவளை அமைதியா ஏறிட்டவன், அப்படி பயந்து கதவை தட்டி யாரும் கூப்பிட்டதில்ல என்றான் இருகலாக. ஓஹோ, ஏன்? புருவம் சுருக்கி அவள் வினவ, அதுக்கு அங்க ஆள் இருக்கணுமே. பப்பா மார்னிங் போனா மிட் நைட் தான் வீட்டுக்கு வருவாரு. ஓ, அப்ப அத்தை? ஆதிசக்தியை குறிப்பிட்டு கேட்க, எனக்கு அஞ்சு வயசா இருக்கும்போதே ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் ஆகிடுச்சு. என்ன பப்பா கிட்ட கொடுத்துட்டு அவங்க வேற மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அவளிடம் எதற்கு இத்தனை விளக்கம் கொடுத்து கொண்டிருக்கிறோம் என புரியாதவனாக எழுந்து விட்டவன் அடுக்களை நோக்கி செல்ல அவளும் அவன் பின்னேயே வந்தாள். ஆனா உங்களையே யாஷ் உங்க அம்மா அனுப்புனாங்க? இங்கதான் இத்தனை பேர் இருக்காங்களே, அவங்களே வச்சிருக்கலாமே. அதுவும் அந்த வயசுல பேபிஸ் அம்மாட்ட தானே இருக்கணும் என விவரம் புரியாமல் அவள் கேட்டு வைக்க, நானும் என் பப்பாவும் அவங்களுக்கு பேர்டனா இருக்க வேணாம்னு நினைச்சாங்களோ என்னவோ. இங்க யாருக்கும் என்ன பிடிக்காது, எனக்கும் யாரையும் பிடிக்காது என்றான் உணர்வற்று. இதென்ன கொடுமையா இருக்கு? குழந்தைய எப்படி பிடிக்காம போகும் யாஷ்? இங்க எல்லாரும் உங்ககிட்ட நல்லா தானே பேசுறாங்க. கண்மணி கூட உங்க பின்னாடியே சுத்துறாளே. கண்மணி சின்ன பொண்ணு, அவளை யாருன்னே எனக்கு இங்க வந்த அப்புறம் தான் தெரியும். தேவையில்லாம ஏன் என்கிட்ட அட்வான்டேஜ் எடுக்கிறான்னு இரிட்டேட் தான் ஆகுது. என் மம்மாவுக்கும் அவங்களோட பப்பாவுக்கும் என்ன பிடிக்காது என்றபடி சமையல் செய்யும் இயந்திரத்தை ஆன் செய்ய அதுவோ அவனைப் போலவே உணர்விழந்து நின்றது. ஓ ஷிட், இன்வெர்டர் பவர் இதுக்கு பத்தல வாய்க்குள் முணுமுணுத்துக் கொள்ள அதான் கேஸ் அடுப்பு இருக்கே, இந்த டிராயருக்குள்ள பாத்திரமும் இருந்துச்சு, என்ன வேணும் உங்களுக்கு என கேட்டாலும் அவன் கூறியதே மூளையில் சுழன்று கொண்டிருந்தது. காஃபி. நெற்றியை பிடித்துக்கொண்டு அவன் கூற, அவள் பாலை அடுப்பில் வைத்தபடி, நல்லா வெள்ளாவில வச்ச மாதிரிக்கா தானே இருக்கீங்க, அதுவும் பேபில இன்னும் கியூட்டா இருந்திருப்பீங்க தானே, அப்புறம் ஏன் பிடிக்கல என்றவளுக்கு உறவுகளின் தன்மையும் அதனின் வலிகளும் இன்னுமே புரியவில்லை. அதில் மெலிதாய் புன்னகைத்தவன், வெள்ளையா இருந்தா பிடிச்சிருக்குமா என லைட்டரை வைத்து அவள் தலையில் மெல்லமாக அடித்தான். சரி, இப்போ உங்க அப்பா உங்களை நல்லா பாத்திருப்பாங்க தானே? தலையை தேய்த்தபடி விடாமல் கேள்வி கேட்டாள். உனக்கு பேச எலிசா இல்லனதோ அதுகிட்ட கேக்குற வெட்டி கேள்வியெல்லாம் என்கிட்ட கேட்டுட்டு இருக்கியா? இடுப்பில் கையூன்றி அவன் முறைக்க, இஹிஹி, அப்படி இந்த ஆலம்பனா மேல உங்களுக்கு ஏன் இவ்ளோ காதல்னு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆர்வம் என்றாள் குறும்பாக. அதற்குள் ஆவி பறக்க முதன் முறை அவளது கைவண்ணத்தில் தயாரானது காஃபி. அந்த வாசமே அவனது தலைவலியை கலைத்து விட்டது போலொரு மாயை அவனுக்கு. Nice one. காஃபியை பருகிவிட்டு யாஷ் அவளை பாராட்ட, உங்க மெஷினை விட நான் என்ன செஞ்சாலும் நல்லாதான் தெரியும் உங்களுக்கு என கிண்டல் அடித்தாள். உங்க அப்பா அம்மா லவ் மேரேஜா என கேட்டவளுக்கு தலையை மட்டும் அசைத்தான். லவ் மேரேஜ் பண்ணிட்டு ஏன் டைவர்ஸ் பண்ணுனாங்க? என் பப்பா கேர்ள்ஸ் விஷயத்துல வீக், மேபி அது ரீசனா இருக்கலாம். ஓஹோ, வெளிநாட்டுக்காரங்களே இப்படிதானே, தெரிஞ்சுதானே உங்க அம்மா லவ் பண்ணிருப்பாங்க. சரி, அப்படியே அவங்க முழுசா நம்பி இருந்தாலும் அவங்கள ஏமாத்துனதுல உங்க அப்பா மேலதானே தப்பு. அப்ப அவங்க டிவோர்ஸ் பண்ணதையும் தப்புன்னு சொல்ல முடியாது. அது அவங்க பிரச்சனை, அதுல நான் தலையிடல. என் கோபம் என்ன விட்டதுக்காக மட்டும்தான் என்றதில் அவள் அமைதியாகிவிட்டாள். உங்க அப்பாவுக்கு உங்க மேல பாசம் இருந்திருக்குமோ, அதான் பொண்டாட்டி போனாலும் நீங்க வேணும்னு கேட்டிருப்பாங்க என நிதர்சனா யோசனையாக கேட்க, இருக்கலாம், பட் காட்டினதில்ல, நான் ஃபீல் பண்ணதும் இல்ல. மம்மா என்ன வளர்க்கறது அவருக்கு பிடிக்கல, சோ என்னை இத்தாலி கூட்டிட்டு போயிட்டாங்க. மம்மாவுக்கு நான் அவங்க கூட இருக்கிறது பிடிக்கல, சோ பப்பா கேட்டதும் என்னை அனுப்பிட்டாங்க. That's it. தலையை வேகமாக சொரிந்தவள், இப்ப யார்தான் உங்களை வளர்த்தா என கேட்க, யார் வளர்க்கணும், நானா வளர்ந்துகிட்டேன் என காஃபியை குடித்துவிட்டு கப்பை கழுவ பாத்திரம் கழுவும் மெஷினில் வைக்க அதுவும் ஆனாகவில்லை. அவன் கூற்றில் அவளுள் ஏதோ உடைந்ததோ என்னவோ. குடுங்க என காஃபி கப்பை வாங்கி அவளே கழுவிவிட, ஏ உனக்கு இன்ஜுரி என்றான் அதட்டலாக. மணிக்கட்டுக்கு மேலதானே தண்ணி படாது. அது சரி, இந்த மெஷின் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி யார் உங்களுக்கு சமைச்சு கொடுப்பா, ரூம கிளீன் பண்ணி கொடுப்பா என கேட்டாள் நிமிர்ந்து. பணத்துக்கும் மெய்டுக்கும் குறை இருக்காது, எல்லா வேலைக்கும் ஆள் இருக்கும். பட் கொஞ்சம் வருஷத்துல எனக்கு மெய்டு இருக்கிறது பிடிக்கல. சோ அதுக்கப்புறம் தான் ரோபோஸ் ஏஐன்னு எலிசாவை வச்சு ஒவ்வொன்னும் எனக்காக செட் பண்ணுனேன். ஏன் பிடிக்கல? அவள் கேள்வியில் ஒரு கணம் அமைதி காத்தவன், என் மெய்டு கூட என் பாப்பா பிசிக்கல் இன்டிமேட் பண்ணாரு, அதை நான் பார்த்துட்டேன். சோ எனக்கு அதுக்கப்புறம் யாரும் என் ரூமுக்கு வர்றது பிடிக்கல என இயல்பாக கூறியவனைக் கண்டு திரு திருவென விழித்தாள். என்ன பிசிக்கல் இன்டிமேட்னா என்னன்னு தெரியாதா? ஒற்றை புருவம் உயர்த்தி தனது கலப்பட விழிகளால் கேலி பார்வை வீச, தெரியும் தெரியும் என வேகமாக கூறியவள் விளக்கம் எதுவும் கொடுத்து விடுவானோ என பதறிவிட்டாள். தெரிஞ்சா சரி எனும் போதே வாசல் கதவு தட்டும் சத்தம் கேட்டது. வெளியில் கண்மணியும் சிந்தாமணியும் குடையுடன் நின்றிருந்தனர். கரண்ட் இப்போதைக்கு வராது போலாண்ணா, அம்மா சாப்பாடு கொடுத்து விட சொன்னாங்க, நைட் ஆகிடுச்சு, வாங்கிக்கோங்கண்ணா என கெஞ்சுதலாக பார்த்தாள். உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா கண்மணி? உன்னை இன்சல்ட் பண்றதுல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல. Just out both of you என கதவை அடைத்துவிட, உங்க அம்மா மேல இருக்கிற கோபத்தை இவங்க மேல ஏன் காட்டுறீங்க, பாவம்ல என்றாள் நிதர்சனா. இவ்ளோ வருஷமா நான் சாப்பிட்டனா இல்லையான்னு அக்கறை இல்ல, இப்ப மட்டும் வருதான் மிஸ்ஸஸ் ஆதிசக்தி இளவேந்தனுக்கு. அவங்க அக்கறை எனக்கு தேவையில்ல என கடுகடுத்தபடி டைனிங் டேபிளில் சென்று அமர்ந்து ஃப்ரூட்ஸை நறுக்க தொடங்கிட, இங்க வந்தப்ப முதல் நாள் சாப்பிட்டீங்க தானே என கேட்டாள் வினவலாக. அது எங்களுக்குள்ள இருந்த அக்ரிமெண்ட் டீலிங். டீலிங்கா? அவள் புரியாது பார்க்க, ம் என் மம்மாவும் ரோபோட்டிக் இன்ஜினியர். அவங்க கொடுத்த பேஸ் தான் இப்ப நான் சிஇஓவா இருக்கிற எலைட் கம்பெனி உலக நாடுகள்ல விரிஞ்சிருக்கிறதுக்கு காரணம். அப்பவே ஸ்பேஸுக்கு ரோபோட்டை அனுப்பி வைக்கிற முயற்சி எடுத்தாங்க. ஆனா பர்சனல் ப்ராப்ளம்னால கெரியரை விட்டுட்டாங்க. லாஸ்ட் டூ இயர்ஸா அந்த ரிசர்ச்சை நான் செஞ்சுட்டு இருக்கேன். முழுக்க முழுக்க செயற்கை நுண்ணறிவை வச்சு சின்ன அளவிலான ரோபோட் கிரியேட் பண்ணி அதை ஸ்பேஸ்க்கு அனுப்பணும். That's my ambition என்றான் தீவிரமாக. ஸ்பேஸுக்கு அனுப்பி? பாவம், அவளுக்கு பசியே வந்துவிட்டது. அவன் நறுக்கி வைத்த ஆப்பிளை கொஞ்சம் தானும் எடுத்து கடித்தபடி கேட்டாள். தனக்கு கட் செய்த ஆப்பிளை அவள் எடுத்து உண்டதில் லேசாய் முறைத்தவன் அவளுக்கும் ஒரு பவுலை எடுத்து அதில் பழங்களை நறுக்கி கொடுத்தான். அதனுடனே ஸ்பேஸுக்கு அனுப்பி அங்கிருந்து நமக்கு வரப்போற நேச்சுரல் டிசார்டர்ஸ், ஐ மீன் இயற்கை அழிவுகளை கணிச்சு அதுல இருந்து எப்படி நம்மளை தற்காத்துக்கணும்ன்ற டீட்டெயில்ஸையும் நம்மளோட ஷேர் பண்ண வைக்கணும். இந்த மாதிரியான மழை, புயல், வெள்ளம், சுனாமி, எரிமலை வெடிப்பு, ஸ்பேஸ்ல நடக்கிற சடன் எரிக்கல் அட்டாக்னு இன்னும் என்னென்ன மாதிரியான பின்விளைவுகள் வருமோ அதை முன்னாடியே கணிச்சு அதுக்கு சொல்யூஷனும் கொடுக்கும். கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்ட் முடிச்சிட்டேன். ஆனா அது முழுசா ஒர்க் அவுட் ஆகிறதுக்கான பேஸ் ஃபார்முலாவை கண்டுபிடிக்க முடியாம வெக்ஸ் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் தான் ரித்தியோட அப்பா என் மம்மாவும் பிசினஸ் விட்டு போற நேரத்துல இந்த மாதிரி ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சதாவும் அதை சொல்லாமலே விட்டுட்டு போயிட்டதாவும் சொன்னாங்க. அது கண்டிப்பா எனக்கு யூஸ் ஆகணும்னு தோணுச்சு. சோ பல வருஷம் கழிச்சு மம்மாட்ட பேசினேன். அவங்க ரூல்ஸ் போட்டாங்க, எனக்கு வேணுன்றது கிடைக்கணும்னா அவங்க கூட அவங்க பக்கத்துல சில மாசம் இருக்கணும்னு. எனக்கு பிடிக்கல, எப்படியோ நானே ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம்னு முட்டி மோதினேன். என் பப்பாவும் ரித்தியோட அப்பாவும் தான் என்னை கம்பல் பண்ணி அனுப்புனாங்க.
மம்மாவோட கண்டிஷன்ஸ் நான் மேரேஜ் பண்ணிட்டு வரணும், அவங்க வீட்ல இல்லைனாலும் பக்கத்துலயாவது இருக்கணும்னு, இங்க வந்ததும் அவங்க வீட்ல சாப்பிட்டுட்டு தான் போகணும்னு டீல். அதனால மட்டும்தான் சாப்பிட்டேன். அதுக்காக தினமும் அவங்க கையால சாப்பிட எனக்கு விருப்பம் இல்ல என்று விழி சிவக்க கோபத்தை கக்கினான். அவனது முகம் காட்டிய ரௌத்ரத்திலும் கழுத்து நரம்புகள் புடைத்து எழுந்ததிலும் அரண்டு அமர்ந்திருந்தவளுக்கு ஆப்பிள் தொண்டையில் சிக்கியது. ஒருவேளை உங்க அம்மா கடைசி வரை நீங்க கேட்டதை கொடுக்காம ஏமாத்திட்டா? இமைகள் படபடவென துடிக்க கேட்டாள். அவங்கள மட்டுமே நான் மொத்தமா நம்பி இருக்கல. நானும் என் சைட்ல இருந்து கண்டுபிடிக்க ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். அதை கண்டுபிடிச்சிட்டா தென் அவங்க எனக்கு தேவையில்ல என்றான் ஏளனமாக. என்ன இருந்தாலும் அவங்க உங்க அம்மா தானே யாஷ் என மெல்ல கேட்டவளிடம், என்ன இருந்தாலும் என் பையன் தானேன்னு அவங்க நினைக்கல நிதா என்றான் சலனமற்று. சில டைம் ஆஃப் பீரியடுக்கு சிலரோட நெருக்கங்கள் கண்டிப்பா தேவைப்படும். இந்த தேவைப்படுறப்ப தர தயாரா இல்லாதவங்க எனக்கும் தேவையில்ல தானே. பற்களினிடையில் வார்த்தைகளை கடித்து துப்ப அந்த கோபத்திலும் அவனது தனிமை வலி புரிந்தது அவளுக்கு. சரிதான் என ஒப்புக்கொண்டவளுக்கு இப்போது பேச்சை மாற்ற வேண்டி மனம் அடித்து கொண்டது. அந்த ஏசல் நிற கண்களில் துளியாய் வெளிப்படும் சிறு வலி அவளுள் ஊடுருவி உளைச்சலை கொடுத்தது. சரி, அதெல்லாம் இருக்கட்டும், இப்ப டின்னருக்கு என்ன செய்ய? உங்க மாஸ்டர் ஷெஃப் செத்து போய் கிடக்கே என்றாள் உதட்டை பிதுக்கி. அதில் விரைத்த மார்பை இலகுவாக்கியவன், டின்னரா? இப்பதானடி ஃப்ரூட் சாப்பிட்ட என போலி முறைப்புடன் கேட்க, ஏத ஃப்ரூட்ஸ் எல்லாம் டின்னரா? இதையெல்லாம் சாப்பிட்டு படுத்தா தூக்கம் வராது அரக்கா, அதுவும் மழைக்கும் அதுக்கும் சூடா சிக்கன் சாப்பிட்டா என கண்ணை மூடி சிலாகிக்க, நோ நான்வெஜ் என்றான் அதட்டலாக. ம் வெறும் காய்கறிய தின்னு தின்னு எப்படி இழைச்சிட்டம் பாரு அரக்கா. கையை விரித்து பாவமாக கேட்டவளின் முகத்தை அளந்தவனின் பார்வை முதன் முறை கழுத்துக்கு கீழேயும் அலைபாய்ந்தது. அப்படி ஒன்னும் இழைச்ச மாதிரி தெரியல, விஷமம் வழியே அவன் கூற, உனக்கு எப்படி தெரியும்? வெயிட்டு குறைஞ்சது எனக்கு தானே தெரியும் என அவனது வாதம் புரியாமல் மேலும் வாதம் செய்தாள். பாக்குற எனக்கும் தெரியும். அர்த்தத்துடன் அவன் பேசிய தன்மை அவளுக்கு புரியவில்லை. ம் என நொடிந்துவிட்டு, இப்ப எனக்கு டிஃபன் வேணும் என்றாள் பிடிவாதமாக. அதில் பார்வையை மாற்றிக்கொண்டவன், இந்த நேரத்துல என்னடி கிடைக்கும் என கண்டித்தான். வீட்லதான் எல்லா திங்ஸும் இருக்கே, நான் செய்யறேன் அவள் தலையாட்டி கூறியதில், என்னமோ செஞ்சு தொலை என எழுந்தான். உங்களுக்கு வேணாமா? வேணாம். ஏன் பசிக்காதா நைட்டு? பசிக்காது. உங்களுக்கு பயம் அவள் நக்கலாக கூறிவிட்டு அடுக்கலைக்கு செல்ல அவள் பின்னால் கடுப்புடன் சென்றவன், எனக்கு எதுக்குடி கடங்காரி பயம் வரணும் என்றான். ஆமா, என்ன மாதிரி நல்லா நிறைய சாப்பிட்டா குண்டாகிடுவீங்கன்னு பயந்தானே என அழகு காட்டிட, பொடி லூசு என தலையில் கொட்டினான். நீதாண்டா அரக்கா லூசு. ஏய்! யாஷ் அவளது காதை பிடிக்க, இங்க பாரு, என்னை எப்ப வேணா அட்டாக் பண்ணலாம், ஆனா முதல்ல வயித்த சமாதானம் பண்ணிட்டு வரேன். யார் லூசுன்னு பொறுமையா பேசி டிசைட் பண்ணலாம். நமக்கு மழை விடுற வர பேச டைம் இருக்கு என கண் சிமிட்டினாள். காட், அது வர உன்கிட்ட பேசிட்டு இருந்தா எனக்கு உண்மையாவே பைத்தியம் பிடிச்சிடும் என்றான் கிண்டலாக. இப்ப மட்டும் பிடிக்கலையாக்கும் போயா என கொணட்டியவள் என்ன செய்யனே தெரியலையே என குழம்பினாள். நைட் டைம்ல நோ ஹெவி ஃபுட்ஸ் என யாஷ் பிரிஜிதன் உரிமையாய் கண்டித்தான். ஆமா, அப்படியே எங்க சிக்கனை மட்டும் கொட்டி கிடக்கு பாரு, இருக்கிற கேரட் பீன்ஸ வச்சு ஹெவியா தின்னுட்டாலும் என சிலுப்பியவள் உப்மாவை கிண்டி உண்டுவிட்டு உறங்க செல்ல யாஷ் பிரிஜிதன் தலையை ஆட்டிக்கொண்டு அலுவலறைக்குள் தஞ்சம் புகுந்து விட்டான். மறுநாள் காலையில் அவன் உடற்பயிற்சி கூடத்தை விட்டு அறைக்கு வரும்போது அறையே சுத்தமாக துடைத்து வைக்கப்பட்டிருந்தது. எந்த ஒரு ரோபோட் இயந்திரமும் வேலை செய்யாமல் போனதில் அனைத்துமே கலைந்திருந்தது. அப்போது படுக்கை சிறு தூசியுமின்றி சுத்தமாக இருக்க அறையும் பளிச்சென இருந்தது. வாளையை எடுத்துக்கொண்டு குளிக்க சென்றவனின் பாத்டப் முழுக்க அவன் எப்போதும் குளிக்கும் மிதமான சூட்டில் நீர் நிரப்பப்பட்டிருக்க யோசனையுடன் குளித்துவிட்டு வெளியில் வந்தவனுக்கு கட்டிலிலேயே அவனுக்கான உடை தயாராக இருந்தது. சிந்தனையுடன் அதனை எடுத்து போட்டுக்கொண்டவன் மாடியிலிருந்து இறங்கும் போதே சாம்பாரின் மணம் நாசியை துளைத்து பசியை தூண்டியது. ஆனால் அடுக்களையில் நிதர்சனா இல்லை. வீட்டு கதவு திறந்திருந்ததில் அவனும் அதனை நோக்கி செல்ல வெளியிலிருந்து கையில் வாளி நிறைய நீருடன் உள்ளே வந்தாள். என்ன செஞ்சுட்டு இருக்க? யாஷ் புருவமிடுங்க வினவ, மழை தண்ணி பிடிச்சிட்டு இருந்தேன் யாஷ், பாத்திரம் கழுவ துணி துவைக்கலாம் யூஸ் ஆகும்ல என தூக்க முடியாமல் கொண்டு வந்து அடுக்களைக்குள் வைக்க, நீ ஏன் இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்க? கேட்கும் போதே அவனது குரலில் கடுமை எட்டி பார்த்தது. வேற என்ன செய்ய, உங்க ரோபோக்கெல்லாம் உயிர் வர வர சாப்பிடாம குளிக்காம வீட்டை சுத்தம் பண்ணாம உட்கார்ந்திருக்கவா என கேலி மின்ன கேட்டதில், நீ உனக்கு என்ன வேணுமோ செஞ்சுக்கோ, எனக்காக நீ எதுவும் செய்ய வேண்டியதில்ல என்றான் அடக்கப்பட்ட கோபத்துடன். உங்களுக்கு நான் என்ன செஞ்சேன்? அவள் கண்ணை சுருக்கி கேட்டாள். ரூமை ஏன் கிளீன் பண்ணுன? அங்க நானும் தானே இருக்கேன், எனக்கு டஸ்ட் அலர்ஜி ஆகாதா? பாத் டப்ல ஹாட் வாட்டர். ஹலோ அரக்கா, எனக்கு இந்த கிளைமேட்ல பச்சை தண்ணியில குளிச்சா சேராது, அதனால எனக்கு சுடுதண்ணி வைக்கிறப்ப உங்களுக்கும் சேர்த்து வச்சேன், அவ்வளவுதான் என்றதில் நெஞ்சில் மின்னலாய் ஒரு ஏமாற்றம் அவனுக்கு. அப்படி ஒண்ணு எனக்கும் சேர்த்து நீ செய்ய வேண்டியதில்ல நிதா. கடினத்தன்மையுடன் உரைத்துவிட்டு அவன் நகர அவனது பின்னாலேயே வந்து சுற்றி வளைத்தவள், இப்ப எதுக்கு ஓவரா பண்றீங்க? ஏதோ நீங்களும் கூட இருக்கீங்கன்னு உங்களுக்கும் சேர்த்து பண்ணுனா ரொம்ப தான். நீங்க வேணும்னா என்ன உங்க ஆலம்பனாவா நினைச்சுக்கோங்க, அதுவாவது சொன்னதுதான் செய்யும், நான்லாம் சொல்லாமலே செய்வேன் தெரியுமா என இரு கைகளையும் பின்னால் கட்டிக்கொண்டு நிற்க அவளது கூற்றில் கோபம் மறைந்து புன்னகைக்க துடித்தது ஆடவனின் இதழ்கள்.
எங்க என்ன ஆலம்பனான்னு கூப்பிடுங்க பாப்போம் என்று நிதர்ஷனா கேட்டதும் மேலுதட்டை ஈரப்படுத்தியவன் ஆலம்பனா என கேள்வியாய் அழைக்க, எஸ் பாஸ், சொல்லுங்க, நான் உங்க ஆலம்பனா. உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்டுக்கு பொங்கலும் சாம்பாரும் ரெடியா இருக்கு boss. Have a tasty tiffin with Nida என ஆலம்பனா போன்று ஏற்ற இரக்கத்துடன் பேசியவளின் தோணியில் வெள்ளி பற்கள் மினுக்க வாய்விட்டே சிரித்து விட்டான் யாஷ் பிரஜிதன்.